வணக்கம் and welcome back to Human Expert Tamil. நம்ம ஹியூமன் எக்ஸ்பர்ட் தமிழில் நிறைய டாபிக் பற்றி எவ்ரி சண்டே டிஸ்கஷன் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி என்ன டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிஹேவியரல் psychology. ஸோ அந்த பிஹேவியர் இருக்குது, அவருக்கு ஏன் இந்த பிரச்சனைலாம் பண்ணுறாருனே புரியல, திடீர்னு நல்லா இருக்கா, திடீர்னு இப்படி யாராரு என்னன்னே புரியல அப்படின்னு நம்மளுக்குள்ள நிறைய கொஷின்ஸ் வந்திருக்கும். ஸோ அதுக்குள்ளே இருக்க சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம கூட இப்போ ராஜ்குமார் சார் சைக்காலஜிக்கல் கவுன்சிலர் இருக்கார். அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள், நிறைய கொஷின்ஸ் இதெல்லாம் கேட்டு நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
ஸோ இந்த பிஹேவியர் psychology அப்படின்னா ஓவராலாக என்ன, எப்படி என்ன மாதிரியான பிஹேவியர்லாம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் ஒரு ஓவர் வியூ கொடுக்க முடியுமா?
எஸ், கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஆக்சுவலாக ரெண்டே ரெண்டு பிஹேவியர் தான் இருக்க முடியும். ஒன்று பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஓன் கேரக்டரை வெளிப்படுத்துகிற மாதிரியான பிஹேவியர். அவங்களுடைய ஓன் கேரக்டர் எதுவாக இருக்குதோ அந்த விஷயத்தை அவங்க வெளிப்படுத்த போகிறாங்க. நம்ம ஒன்றும் மனுஷ இனம் தோன்றதுலேருந்து இந்த பிஹேவியர் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஃபெமிலியரான ஒரு விஷயம் தான். எத்தனையோ மனுஷங்களை நம்ம பார்த்துருப்போம், நாம பிறந்ததுலேருந்து எத்தனையோ பேர்த்த பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ ரெண்டே ரெண்டு விஷயங்கள் மூலமாக தான் அவங்க செய்ய முடியும். ஒன்று, அவங்களுடைய ஓன் கேரக்டரை வெளிப்படுத்த முடியும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக அந்த மாதிரி ஒரு வேலையை அவர்கள் நடிக்க முடியும். ஸோ இதுதான் அதனுடைய பிஹேவியர் சைக்காலஜியில் நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது.
ஓகே, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளியே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக நடந்துப்பாங்க, எல்லா விஷயங்களும் செய்வாங்க. பட் உள்ளே போனால் வேறு மாதிரி இருப்பாங்க. அது ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னே புரியாது. ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க?
That is what we call defending nature. தன்னுடைய கெட்ட குணம் அப்படிங்கிறது வெளியில் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால், தன்னுடைய டாக்ஸிக் பிஹேவியர் அப்படிங்கிறது வெளில தெரிஞ்சிருச்சுன்னா, எங்கே இந்த சமுதாயம் நம்மளை ஒதுக்கிடுமோ, எங்கே நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியதெல்லாம் வராமல் போயிடுமோ அப்படிங்கிற அடிப்படையில், எங்கே அந்த வசதி வாய்ப்பெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற அடிப்படையில் தனக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்க் போட்டுக்கிறாங்க. ஸோ அப்படி மாஸ்க் போட்டு பல பேர் இதை தெரிஞ்சே வந்து அந்த மாஸ்க் போட்டு செய்கிறாங்க. சில பேர் தான் நடிக்கிறேங்கிறதே விஷயமே அவங்களுக்கு தெரியாது வெளியில். உண்மையிலேயே அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, நான் நல்லாவே தான் நினச்சிட்டு இருப்பாங்க. பட் அவங்களோட பிஹேவியர் மூலமாக நம்ம அதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தெரியும் உண்மையிலேயே அவங்க கெட்டவங்களா தான் இருக்கிறாங்க. ஜெனட்டிக்கலாகவே அவங்க கெட்டவங்களா தான் இருக்கிறாங்க. பட் அந்த விஷயத்தை பல பேர் தெரியாமையே அன்கான்ஷியஸாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அன்கான்ஷியஸாக அவர்கள் எப்படி வந்து உருவாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத அதோட மேட்டர்.
சில பேர் வந்து எல்லா தப்பு பண்ணிடுறது, மறுநாளே வந்து காலில் விழுறது, இல்லை அவங்கள வந்து இது பண்ணுறதுக்காக ஏதாவது திங்ஸ் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து எந்த பிஹேவியரில் வரும்?
இது எல்லாமே வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து அதுக்காக திருந்துறாங்க, வருந்துறாங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க அதை மறைக்க விரும்புகிறாங்க. அதுக்கான ரிசல்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ ஒரு தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கான தண்டனை இருக்கு இல்லையா? அந்த தண்டனையிலேருந்து தப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி மன்னிப்புங்கிற ஒரு விஷயத்தை ஒரு கேடயமாக வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் வந்து எக்ஸ்ட்ரீமாக வந்து காலில் விழுகிறது எல்லாம் பண்ணுறது. பட் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதே விஷயத்தை செய்வாங்க, இல்லை அதை விட ஒரு பெரிய விஷயத்தை செய்வாங்க. That's a matter. அதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அது அவங்களுடைய ஓன் கேரக்டர் தான் அப்படிங்கிறது.
சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யார் ரொம்ப வந்து வீக்காக இருக்காங்களோ, யார் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்களோ அவங்கள வந்து ஓவராக வந்து ப்ரெஷர் பண்ணுறது, ஃபோக்கஸ் பண்ணுறது, அது ஏன் அப்படி பண்ணுறாங்க?
முக்கியமாக அந்த மாதிரி இன்னசென்ட்டான ஆட்கள் தான் இவங்களுக்கு கையெறி குண்டு மாதிரி. அவங்கள வச்சு ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்குது. இன்னொரு முக்கியமானதுங்கிறது ஈஸியாக ரெகக்னைசேஷனுங்கிறது ஒரு அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அப்போ சின்ன பசங்களை அடித்தா தானே ஈஸியாக ரெகனைசேஷன் கிடைக்கும். ஸோ நம்மளை பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ரெகனைசேஷனாக தான் அவங்களுக்கு தோணும். ஸோ அந்த ஒரு ரெகனைசேஷனுக்காகவும் அதே மாதிரி அவங்கள மேனிப்புலேட் பண்ணுறது ஈஸி, அவங்கள மேனிப்புலேட் பண்ணி சில விஷயங்களை சாதிச்சிக்க முடியும். அது மூலமாக அவங்க மேலேயே பழியை தூக்கி போட்டு நம்ம எஸ்கேப் ஆகிக்கலாங்கிற மாதிரியான விஷயங்களால தான் எடுத்தவொடனே ப்ராபபிளாக ஈவன் ஒரு சைக்கோபேத் முதற்கொண்டு யாரை டார்கெட் பண்ணுவாங்கன்னா ஈஸி டார்கெட்டை தான் ஃபஸ்ட் எடுத்தோடனே பண்ணுவாங்க. That's a matter.
Okay, இந்த மாதிரி நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிஹேவியர் இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெய்லியும் வந்து ஒரு 4 டைம்ஸ் குளிக்கிறது, ஸோ அவங்களுக்குள்ளேயே அவங்க நீட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறது, அது வந்து ஓசிடிக்குள்ளே வருமா இல்லை அது பிஹேவியர் ப்ராப்ளமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஓசிடிங்கிறதும் பிஹேவியர் ப்ராப்ளம் தான். ஆக்சுவலாக ரெண்டுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான்.
ஓகே ஓகே
ஓசிடி அப்படிங்கிறது அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். அதை வந்து இன்றைக்கி ரொம்ப பேஷனேட்டாக நான் வந்து எல்லாத்துலேயும் க்ளீனாக இருப்பேன், யார் ஓசிடி அப்படின்னு அதை சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஓசிடிங்கிறது ஒரு ஆன்சைட்டிலேருந்து வரக்கூடியது, அதீதமான பயம். எங்கே இது ஒரு விஷயம் அப்படிங்கிறது இம்பர்ஃபெக்டாக இருக்கிறனால நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் அஃபெக்ட் ஆயிருமோங்கிற பயத்தின் அடிப்படையில் தான் அந்த மாதிரி ரொம்ப நீட்டாக வச்சுக்கிறது, க்ளீனாக வச்சுக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. என்றைக்குமே நார்மலாக அஸ் யூஷுவல் எப்படி இருக்கணுமோ, இப்போ வீடுங்கிறது எப்படி இருக்கும், எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் போதும். ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி நம்ம அதை ஆக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து ஒரு ஆஃபீஸ் அப்படின்னா அது எப்படி இருக்கணும், அது எக்ஸிபிஷன் ஓரியன்டாக தான் இருக்கணும். அதாவது அது ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருக்கணும். அந்த இதில் போய் ரொம்ப பயங்கரமாக கலைச்சி போடுறது, இல்லை வீட்டை வந்து நீட்டாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஹேபிட் எல்லாமே ஒரு ஆன்சைட்டிக்குள்ளே இருந்தால் வருதே தவிர மற்றபடி இது வந்து ரொம்ப கேஷுவலாக யார் ஒருத்தவங்க தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க தான் உண்மையிலே மென்டலி ஸ்ட்ராங்கான ஒரு பர்சங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. இப்போ ஒரு விஷயம் நம்ம நடக்கிறோம், ஒரு பெரிய விஷயமோ ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறோன்னா இந்த ஆன்சைட்டி மூலமாக அது அஃபெக்ட் ஆகி அது பெருசாக நிறைய பேருக்கு பாதிப்பு வருது. அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்?
கண்டிப்பாக வந்து அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம் அப்படின்னா அந்த பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்ம அந்த பிஹேவியரை நம்ம எப்படியாவது நம்ம வந்து அப்படியே கட்டுப்படுத்தி அதை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இனிமேல் கெட்டதே நடக்காதுன்னு நினைக்கிறோம். இல்லை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷனை நாம் வந்து அதை ரிசால்வ் பண்ணாமல் நம்மளோட எமோஷனில் என்ன காம்ப்ளெக்ஸ் இருக்குது, என்ன ஒரு காரணத்தினால வந்து நம்மளோட எமோஷன் இப்படி இருக்குது, அதுக்கு ஒரே ஒரு காரணமாக தான் இருக்க முடியும். என்னென்னா ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாக நம்மளோட எமோஷன் எக்ஸ்ட்ரீமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி பாதிப்படைஞ்ச ஒரு மனுஷன் தான் மற்றவர்களுக்கு வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னால் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்கிற ஒரு விஷயத்தையே அவன் செய்கிறான். அப்போ உள்ளூர் அவன் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அந்த பாதிப்புக்கு முதல்ல வந்து நம்ம மருந்து போடணும், அதை வந்து அவனுக்கு ரிசால்வ் பண்ணி கொடுக்கணும். அப்படி ரிசால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவனோட பிஹேவியர் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். அவன் உண்மையிலேயே திருந்தின அந்த ஒரு கெப்பாசிட்டிக்கு போயிடுவான். நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு எலிஜிபிளான ஒரு ஆளாக வந்து மாறிடுவான்.
சில பேர் வந்து எதுக்கு பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறது, சும்மா எது சொன்னாலும் அழுதுருவாங்க. சில பேர் வந்து வேணுக்குனே அழுவாங்க, அழுதா அந்த விஷயம் நடக்கும் அப்படின்றதுக்காக கூட அழுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து என்ன மாதிரி பிஹேவியரில் வருவாங்க, அவங்கள எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது?
இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும், அட்டென்ஷன் சீக்கிங். ஒரு ஒரு நல்ல ஒரு அந்த அட்டென்ஷன் சீக்கிங் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக சைக்காலஜியில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒன்று கிடையாது. இருந்தாலும் உங்க நம்மளை புரியணுங்கிறதுக்காக நான் வந்து சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கிறோம்னு வைங்களேன், அட்டென்ஷன் சீக்கிங்கிறது நமக்கு நம்மளோட எமோஷனை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. யாருமே என்னோட எமோஷனை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்கும் போது அதை கொஞ்சம் ஓவர் எக்ஸாசரேட் பண்ணி காட்டினா தான் மற்றவங்க அதை புரிஞ்சுக்குவாங்கங்கிற அடிப்படையில் அவங்க அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. இன்னொரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் as you said, இந்த ஒரு விஷயங்கிறது இப்படிப்பட்ட ஒரு அந்த கிரை பண்ணாதான் அதை ஒரு டூலாக யூஸ் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம சாதிச்சுக்கலாங்கிற அடிப்படையிலையும் செய்கிறாங்க. Both came from the attention சீக்கிங்கிறதா புரிஞ்சுக்க வேண்டியது.
ஓகே. சில பேர் வந்து எனக்குள்ளே நிறைய டவுட்ஸ் வருது, திடீர்னு பார்த்தா நான் வந்து மென்டலாக இருக்கணும்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறேன், திடீர்னு எனக்கு இந்த டிசார்டர் இருக்குமோ அந்த டிசார்டர் இருக்குமோ பார்க்குறேன், அந்த மாதிரி இருக்க பிஹேவியர் வந்து நார்மலாகவே நிறைய பேருக்கு இருக்குது இப்போது. அதுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே வரக்கூடிய செல்ஃப் டவுட்.
இது வரைக்கும் வந்து அவங்க அவங்களே பார்த்துட்டு வந்திருக்காங்கல்ல. சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி நம்ம வியர்டாக பிஹேவ் பண்ணியிருக்கவே மாட்டோம். சின்ன வயசுலேருந்து நம்ம சரியாக இருந்திருப்போம். திடீர்னு பார்த்தா நமக்கு வந்து நம்மளுடைய பிஹேவியரில் இந்த மாதிரி வந்து நம்மளை சந்தேகப்படுற மாதிரியான ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது நம்மளே செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு செல்ஃப் டவுட் வந்துடுது. தயவுசெய்து அந்த மாதிரி செல்ஃப் டவுட் வந்ததுன்னா எங்களை மாதிரி ஒரு சைக்காலஜிஸ்ட்டாக வாங்க. ஓகே, ஆன்லைனில் இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக அது அவைலபிள் ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், ஒரு 1.5 ஹவர்ஸ் நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா போதும். அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உண்மையிலே பிரச்சனை இருக்கா இல்லை இருக்கிறது போல் நீங்களாக ஆலோசனைட் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக இது பண்ணிட முடியும். ஜஸ்ட்டு கூகுளில் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீமான மென்டல் கண்டிஷன் இருக்கிறத தான் காட்டும். ஆக்சுவலாக உங்களுக்கு ஏதோ ஒரு மனநோய் இருக்கிறதா தான் காட்டுமே தவிர வேறு ஒன்றும் காட்டாது. So professional approach is the best way.
Okay, இப்போ கம்பேரிட்டிவ்லி பார்க்குறாங்க நிறைய விஷயம். சரி, மற்றவங்களோட நான் எப்படி இப்போ நிறைய கப்புள் வீடியோஸ்லாம் இப்போ நிறைய யூடியூப்லேயும் வந்துட்டுருக்கு. ஸோ அதை கம்பேர் பண்ணி நிறைய வந்து ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ ஓவராக அந்த வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, சண்டை போடுறது இதெல்லாம் வந்து இருக்குது. அது எந்த மாதிரி பிஹேவியரில் இருக்கும்?
இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவங்க வந்து எப்பயுமே ஒரு ஈஸிலி இன்ஃப்ளூயன்சபிளான ஒரு ஆளாகவே இருக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்ஸ்டு ஒரு ஆளாகவே இருக்கிறாங்க. சிறு வயதுலேருந்தே இவங்க எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருந்திருப்பாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து அவங்க அம்மா அப்பா ஏதாவது சொன்னால் அதை மட்டும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய, அதை மட்டும் நம்பிக்கிட்டு, ஒருவேளை அது சரியாக தப்பாங்கிற அதை சீர்தூக்கி பார்க்குற, அதை யோசித்து பார்க்குற மாதிரியான பெரிய அளவோட கெப்பாசிட்டிங்க அவங்களுக்கு அந்த மாதிரி அனலைசிங் ஸ்கில் அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஸோ முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, அந்த மாதிரி அனலைசிங் ஸ்கில் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அடல்ட் ஆகும்போது இந்த சொசைட்டியில் யார் ஒருத்தவங்க கொஞ்சம் ஹைலைட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்களோ, எது வந்து ஒரு சோஷியல் ரெகனைசேஷன் கொடுக்குதோ அந்த விஷயத்தை இவங்களும் பார்த்து அதை இன்ஸ்பயர் ஆகிறேங்கிற பேரில் அதை பார்த்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. மற்றபடி அது உண்மையான ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயங்கள் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு சோஷியல் அட்டென்ஷனுக்காக செய்யப்படக்கூடியது. அது வந்து அவங்க அந்த அளவுக்கு வீக்காக இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஈஸியாக இன்ஃப்ளூயன்சபிளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு.
சரி, இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாரோ ஒருத்தவங்க வீக்காக இருந்தாங்கன்னா அவங்க எதில் வந்து வீக்காக இருக்காங்களோ ஃபோக்கஸ் பண்ணி அதிலே போய் இப்போ நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறது, நான் உனக்கு டைவர்ஸ் கொடுத்துருவேன், நீ என்னால் என்னை விட்டு என்னால் தனியாகவே வாழ முடியாதுன்னு மிரட்டுறது. ஸோ இந்த மாதிரி மிரட்டி மிரட்டியே ஒரு வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரது ரிலேஷன்ஷிப்பில் நல்லதா கெட்டதா?
ஆக்சுவலாக ஒரு ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் டாமினேஷன் அப்படிங்கிறது என்றைக்குமே ரிலேஷன்ஷிப்க்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம் தான். ஒருத்தவங்களை இன்னொருத்தவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது பொசசிவ்னஸ்ன்னு நீங்கள் வந்து ஒரு ஸ்டைலாக சொல்லிக்கலாம், பேஷனட்டாக சொல்லிக்கலாம். பொசசிவ்னஸ்ங்கிற வார்த்தைங்கிறது சைக்காலஜிலே கிடையாது. ஓகே, அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்களாக உருவாக்கிட்டீங்க, அவ்வளோதான் அது உண்மையான ஒரு விஷயம். ஸோ அப்படி வந்து எது சொன்னாலும் கூட டாமினேஷன் ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப்பை டெஸ்ட்ராய் பண்ணிடும். அது தெரிஞ்சும் மேலும் மேலும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு இடத்துல டாமினேஷன் ஒன்று இருக்கோ அந்த இடத்துல எம்பத்தின்னு ஒன்று இருக்காது. அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிற தன்மை, அடுத்தவங்களோட சூழ்நிலையை வழிகளை புரிஞ்சுக்கிற தன்மைங்கிறது இருக்காது. எங்கே அது ஒன்று இல்லையோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக ரிலேஷன்ஷிப்புங்கிறது இருக்காது. ஆர்டிஃபிஷியலாக ஏதோ பேருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்புங்கிற பேரில் அது ஒட்டிக்கிட்டு இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த டாமினேஷனுங்கிறத பொறுத்த வரைக்கும் ஏன் வருதுன்னா ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்க முடியும். ஒன்று, நார்மலான காரணங்களாக இருக்கிற சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்கு இருக்கலாம். அதாவது ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்குது, அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு சுப்பீரியாரிட்டியாக தன்னை காட்டிக்கணுங்கிறதுக்காக அடுத்தவங்களை டாமினேட் பண்ணுறாங்க. வேறு யாரும் டாமினேட் பண்ண முடியாது, நம்ம வாழ்க்கையை டாமினேட் பண்ணி நம்ம வாழ முடியாது, அதனால இருக்கிற ஒரு ஆளை வந்து டாமினேட் பண்ணிக்குவோமே அப்படிங்கிற ஒரு ஹேபிட்டுங்கிறது இருக்குது. இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வல்னரபுளாக அவங்க ரொம்ப ஆப்போசிட்டில் வல்னரபுளாக இருக்கிறாங்கிறதுக்காக அவ்வளவு ரொம்ப வந்து இது பண்ணுறாங்க, அஃபென்ஸாக பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அது நார்சிஸ்டிக் பர்சனல் டிசார்டர் தான் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. So domination came from both things அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸ் வந்தாலும் அவங்களுக்கு நல்லா செய்யணும், ஒய்ஃபோட ரிலேட்டிவ்ஸ் வந்தால் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் வந்தால் எல்லாமே நல்லா செய்யணும்னு நினைக்கிறாங்க. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும், நல்ல பேர் கிடைக்கணும்னு நினைக்கிற செய்கிறவங்க ஏன் அது நல்ல பேர் கிடைக்கணும்னு செய்கிறாங்க?
அவங்கள பொறுத்த வரைக்கும் கெட்ட பேர் மேலே ஒரு பெரிய பயம் இருக்குன்னு நினச்சிக்கிறேன். அடுத்தவங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்து பயங்கரமாக பயப்படுறாங்க. அடுத்தவங்களோட ஒப்பீனியனுக்கு அதிகமாக ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. தான் என்ன நினைக்கிறோங்கிறத தாண்டி அவங்களோட குட் புக்ஸில் எப்படியாவது இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு ஆன்சைட்டினுடைய ஒரு வெளிப்பாடு தான். அதாவது ஒரு அதீதமான ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு தான். இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கவுன்சிலிங் மூலமாக மாற்றிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இது ஒன்றும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு விஷயம் நம்ம சொல்லிட முடியாது. That's a matter.
யார் நிறைய பேருக்கு வந்து எனக்குள்ளே இந்த பிரச்சனை இருக்குமோ, எனக்குள்ளே அந்த பிரச்சனை இருக்குமோன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. சில வீடியோஸை பார்க்கும்போது எனக்கு இது இருக்குப்பா அப்படி சொல்லிட்டு யோசிப்பாங்க. இப்படி யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு வந்து ஆன்சைட்டி அதிகமாகுமா?
கண்டிப்பாக அதிகமாகும். ஏன்னா இன்றைக்கி சொசைட்டியில் எல்லாமே ரொம்ப பூமாக இருக்கு மேம். எல்லா விதமான விஷயத்தையும் ரொம்ப எக்ஸாசரேட் பண்ணி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அந்த ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயத்தை கூட அவ்வளோ எக்ஸாசரேட் பண்ணி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு சோசியல் மீடியாங்கிறது அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் மாறி இருக்குது. அப்படிங்கும்போது ஈஸியாக ஒரு லைட் ஹார்ட்டடாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஈஸியாக வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றிக்கணும்னா சோசியல் மீடியாவை மாற்ற முடியாது. நம்மளாக நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அதான் மேட்டர். நம்மளாக நம்ம ஸ்ட்ராங் பண்ணதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அது ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு நம்மளால் அதை கடந்து போக முடியும். That's matter.
Okay, சில பேருக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துமே எனக்கு வந்து நான் எதுக்கு கவுன்சிலிங்லாம் போகணும், நான் என்ன சைக்கோவா, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் என்ன சைக்கோவா, அந்த காலத்துலலாம் எங்கள் பாட்டி தாத்தாலாம் என்ன கவுன்சிலிங் அட்டன் பண்ணாங்க, அவங்களாம் வாழலையா, ஸோ இந்த மாதிரியான பேசுகிறாங்க. ஸோ அவங்கள வந்து எப்படி நம்ம கவுன்சிலிங்குள்ளே கொண்டு வர முடியும்?
ஃபஸ்ட்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது அவங்க டிஃபெண்டிங் நேச்சரில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யார் ஒருத்தவங்க தன்னை மாற்றிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, தான் ஒரு விஷயத்துலேருந்து ஹீல் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ, உண்மையே தன்னை வந்து புரிஞ்சுக்கிட்டு தனக்கு இருக்க பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து வெளில வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் counselling will be the best way. யார் ஒருத்தவங்க அந்த பிரச்சனையோடையே நான் வாழ்ந்துக்கிறேன், என்னை விட்டுருங்க, அதுலேருந்து நான் எஸ்கேப் ஆனால் போதும், ஏன்னா அது மூலமாக என்னை ட்ரீட் பண்ணுறேங்கிற பேரில் என்னை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடுவீங்கிற ஒரு பயங்கிறது அவங்களுக்கு இருக்கோ அவங்கள பொறுத்த வரைக்கும் டிஃபெண்ட் பண்ண தான் செய்வாங்க. அதை டிஃபெண்ட் பண்ணுறதுல என்ன முக்கியமான விஷயம் இருக்குன்னா அப்படின்னா, இப்போ நான் கெட்டவேன்னு நான் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாயிருமே, என்னை வந்து ப்ரிவிலேஜாக வச்சுக்க மாட்டாங்களே, என்னை ஒதுக்கிடுவாங்களேங்கிற ஒரு பயங்கிறது அவங்களுக்குள்ள இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் பண்ணாங்களா, நான் ஏன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம். உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணாங்களா, நீங்கள் ஏன் யூஸ் பண்ணுறீங்க? உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் ரிலேஷன்ஷிப் மேக் பண்ணாங்களா, ட்விட்டரு டிண்டரு லாங் டைம் ரிலேஷன்ஷிப்லாம் அவங்க இன்னும் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்லாம் க்ரியேட் பண்ணாங்களா, நீங்கள் ஏன் க்ரியேட் பண்ணுறீங்க? அதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குல்ல. So this are all the revolutionary thing. அப்போல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துட்டு வந்திருக்கு. அதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான விஷயங்கள் இல்லவே இல்லை. அப்போ அன்னைக்கு வந்து ஒரு நோய்க்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கப்படலைன்னா அப்போ இது வரைக்கும் இப்போயும் அந்த நோய் வருதுன்னா அதுக்கு நான் வந்து மருந்து போட்டுக்க மாட்டேன்னு சொல்கிறது அந்த அளவுக்கு ஒரு அறிவாளித்தனமான ஒரு விஷயம் இல்லை. That's a matter. இன்றைக்கு வந்து அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். இன்றைக்கு அதுக்கு சொல்யூஷனுங்கிறதும் வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஈவன் சைக்காலஜிங்கிறது ஒரு இன்றைக்கு ரொம்ப டெவலப் ஆனதே 1980களுக்கு அப்புறம் தான். சிக்மண்ட் ஃப்ராய்ட்லாம் வந்ததுக்கப்புறம் பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் வந்து அது நல்ல ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்கோப்பே வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கன்சென்ட் இருக்கிறது அப்படிங்கிறது இது ரீசெண்ட் டைமில் ஒரு பூமான ஒரு முக்கியமான ஒரு சயின்டிஃபிக்கல் தியரி தான். Okay, that's a matter. So சயின்டிஃபிக்கலான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். அதனால் இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறத உங்களோட லைஃப்பை இன்னும் சந்தோஷமாக, சும்மா மற்றவங்களுக்காக நான் சந்தோஷமாக வாழ்கிறேங்கிறத காட்டிக்காமல் உண்மையான சந்தோஷம் நீங்கள் அனுபவிக்கணும்னா கம் ஃபார் the counselling. நாங்கள் காட்டுறோம் எது சந்தோஷங்கிறது. It's a matter.
Okay, சில பேர் வந்து நடிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் நடிப்பாங்க அப்படி. எவ்வளோ நாள் அவங்களால நடிக்க முடியும்? எப்போ அந்த முகமூடி கிழியும்?
அது ரொம்ப சீக்கிரமாக கிழிஞ்சு போயிடும். அது அவங்களுடைய சிவியாரிட்டியை பொறுத்தது. ஒருத்தர் எக்ஸ்ட்ரீமான டாக்ஸிக்காக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால குறைஞ்சபட்சம் வந்து ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் வந்து நடிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். பட் ஒரு ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு தடவை சொன்னாலே அந்த அவங்களுக்கு பொய் கூட சொல்ல தெரியாது. பொய் சொன்னாலே ஆப்போசிட்டில் இருக்கவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க, எப்போ நீ பொய் தான்ப்பா சொல்கிற, நீ நடிக்கிறேங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. ஸோ அந்த செகண்ட்லேயே அவங்களுடைய முகமுடிங்கிறது கிழிக்கப்படுது. இதில் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, அதனாலேயே சில பேர் என்ன ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப நாள் வந்து அதை நடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் தான் நடிப்பாங்க. நடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யார் யாரெல்லாம் நமக்கு ஃபேவரபுளான ஆட்கள் இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் முக்கியமான ஆட்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் வேறு ஏதாவது ஒரு பெனிஃபிட் கொடுத்து அவங்கள கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ அப்படி அவங்க பெனிஃபிட்டை வந்து கொடுத்துட்டாங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, சரி இவங்களுக்கு நம்ம நன்றி விசுவாசமாக இருக்கணும், இவங்களை பற்றி நம்ம தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு நேச்சரில் மாறிடுறாங்க. அதை வச்சு இவங்க இன்னும் நல்லா ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. That's a matter.
Okay. இந்த கவுன்சிலிங் வந்து இந்த மாதிரியான பிஹேவியர்களுக்கு இருக்கவங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் தேவைப்படும்?
அது ஒவ்வொருத்தவங்களுடைய சிவியாரிட்டியை பொறுத்து மேம். சில பேர்த்தெல்லாம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்க்குற ஒரு 3-4 செக்ஷன்லேயே வந்து அவங்களுக்கு அது எல்லாமே நல்லா ஆகிடுது. அவங்கள அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீக்லி ஒன்ஸ் வர சொல்கிறோம், அப்புறம் 15 days once வர சொல்கிறோம், மீன்ஸ் ஃபோன் பண்ண சொல்கிறோம், த்ரூ the online counselling மூலமாக பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த சிவியாரிட்டி குறையிறத, அவங்க நல்லா வாழ்கிற விஷயங்களை பார்க்குறோம். சில பேர்த்துக்கு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்கு தேவைப்படுது. So it's all depends upon the severity. நம்ம அதை சரியான ஒரு விஷயங்களை நம்ம டிஃபைன் பண்ண முடியாது.
இப்போ இந்த கவுன்சிலிங்லாம் நம்ம மனசுக்கு திருந்தணும்னு நினச்சி வந்தால் தான் திருந்த முடியும்னு சொல்கிறீங்களா? இல்லை எப்படி கவுன்சிலிங் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் மாற முடியுமா?
திருந்தணும்னு நினச்சா தான் திருந்த முடியும். The cooperation is very very important.
Okay.
பல பேர் வந்து நான் வந்து திருந்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அது கோஆப்ரேட்டே பண்ண மாட்டாங்க. நாங்கள் சொல்கிற எந்த விஷயத்தையும் அவங்க எக்ஸசைஸ் பண்ணி பார்க்க மாட்டாங்க, எதையும் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் இருக்குது. பட் அதுக்கும் என்ன செய்யலாம், அவங்கள எது எதெல்லாம் மோட்டிவேட் பண்ணுதுங்கிற விஷயங்களையும் சைக்கலாஜிக்கலாக அனலைஸ் பண்ணி அந்த ஒரு எக்ஸசைஸையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
Okay
so இந்த பிஹேவியரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். Thank you sir. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பட் லிமிட்டடாக இப்போ இருக்க கொஷின்ஸ் மட்டும் தான் இப்போ நம்ம கேட்டிருக்கோம்.
okay,
ஸோ நிறைய பேருக்கு வந்து பிஹேவியர், எனக்கு இந்த பிஹேவியர் இருக்குது, இதால் என்ன பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள நிறைய தாட் இருக்கலாம். ஸோ அவங்க இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கவுன்சிலிங் கூட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் சண்டே நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கூட கமெண்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.
thank you, thank you.